புறமும் இருக்கிற சதைகள், அதாவது கொலஸ்ட்ரால், கொழுப்பு அனைத்தையும் கரைக்கக்கூடியது. மற்றும் இடுப்பு ஸ்லிம்மாக தோற்றம் பார்க்கும்போது, சட்டையாவட்டி பார்க்கும்போது மிக அழகாக இருக்கும். அடுத்தது வயிற்றில் உள்ள கொழுப்புகளும் கரையிறதுக்கு வாய்ப்பு உண்டு.
ஆஹா,
எழுபது சதவீதம் வாய்ப்பு உண்டு இதில்.
வெரி குட், வெரி குட், ரொம்ப சந்தோஷம்.
எழுபது சதவீதம் நூறு சதவீதம் நடந்தீங்கன்னா வாய்ப்பு உண்டு.
ம் ம் ம்
இல்லை எழுபது சதவீதம் வாய்ப்பு இருக்குது.
சரி சரி.
குறைஞ்சது ஒரு நாளைக்கு அஞ்சு நிமிஷம் இது செஞ்சால் நல்லாயிருக்கும்.
ம் ம் ஓ, அஞ்சு நிமிஷம் செய்யணும்.
எம்டி ஸ்டொமக், ஆமாம், எம்டி ஸ்டொமக்கில் செஞ்சால் ரொம்ப நல்லது.
சரி சரி. எம்டி ஸ்டமக்கில்.
எம்டி ஸ்டொமக்கில் சுடு தண்ணியை குடிச்சு,
ம். இப்போ இப்போ உங்கள் ஸ்டமக்கு எம்டியாக இருக்கா?
இப்போ நான் மத்தியானம் சாப்பிட்டதானே.
மத்தியானம் சாப்பிட்டது அப்போ எம்டியாக தான் இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
நாலு மணி நேரத்தில் செரிச்சிடும்.
அதே சமயத்தில் சுட தண்ணி, வார்ம் வாட்டர், வார்ம் வாட்டர் பண்ணி சாப்பிட்டு சாப்பிட்டு பண்ணிங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
ம் ம் சரி சரி.
இது கரைக்கக்கூடியது. வார்ம் வாட்டர், கூல் வாட்டர் கரைக்காது, இது கரைக்கக்கூடியது.
சரி. ம். சார் பேர் வந்து சிவபிரகாசன் சொன்னாங்க.
சிவபிரகாஷ்
எனக்கு செஞ்சு காமிச்சிங்க அப்படின்னு சொன்னேன். அவங்க செஞ்சு காமிக்கிறாங்க. இது பல பேர் பார்த்துட்டாங்கன்னா அவங்களுக்கு அந்த இடுப்பில் இருக்கக்கூடிய சதைகள்லாம் போயிடும்.
ஹண்ட்ரட் பர்சன்ட்.
ரெண்டாவது
இருபுறமும் சதை.
அதெல்லாம் போயிடும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்காக தான் வந்து அவங்கள பேச சொல்லி இந்த வீடியோவாக நான் எடுத்துக்கிட்டேன்.
வா.